முக்கூடற்பள்ளு பாடலும் பொருளும். பாடல் எண் முப்பத்தி ஆறு முதல் நாற்பது வரை. இக்கரை காலிற் பொருநை அக்கரை காலின் மழை ஏமமின்றி சாமமின்றி நாமல்லோ போவோம் தக்க தோணியை துறையிற் சிக்கன கட்டும் படல் தாழை குடை கொங்கணியும் வேளைக்கே வேண்டும் பக்கமேயும் சூழ் கம்பொன்றிருக்க வாங்கிடும் சீலை பந்தமும் விளக்கெண்ணையும் முந்தவே தேடும் முக்கூடல் அழகர் பண்ணை மிக்க சேரியில் பள்ளர் முழுதும் குரவையிட்டே எழுவோமடா. இதனுடைய பொருள், இரவு நேரம் என்றும் நள்ளிரவு நேரம் என்றும் யோசனை செய்யாமல் தாமிரபரணியில் வெள்ளம் வரும்போது இந்த கரை பக்கம் அந்த கரை பக்கம் என்று சிந்தனை செய்யாமல் புறப்பட்டு செல்ல வசதியாக தகுதியுள்ள படகினை படகு துறையில் பத்திரமாக கட்டி வையுங்கள். அடைப்பதற்கு பயன்படும் படல், மழையில் நனையாமல் காத்து கொள்ள பயன்படும் தாழை மடல்களால் செய்யப்பட்ட குடை, கொங்காணி ஆகியவற்றை எடுத்து வையுங்கள். கரைகளை அடைக்க பயன்படும் கழிகளை விரைவாக வாங்கி வையுங்கள். வெளிச்சத்திற்காக பயன்படும் துணி சுற்றப்பட்ட தீ பந்தத்தையும் பந்தம் கொளுத்துவதற்கான விளக்கெண்ணெயினையும் தயாராக வைத்திருங்கள். முக்கூடல் நகரில் கோயில் கொண்டிருக்கும் அழகரை வழிபடும் பள்ளர்களே அனைவரும் குலவையிட்டு புறப்படுவோம். பாடல் எண் முப்பத்தி ஏழு. மழை பெய்தல். சூலானது முதிர்ந்தால் தோன்றாதோ பேறு செங்கண் மாலாசூர் நாட்டில் மழையும் அந்த வண்ணமன்றோ வேலா வலய முன்னீர் மேய்ந்து கரு கொண்ட முகில் காலான தூன்றி அந்த காலமுறை காட்டியதே. இதனுடைய பொருள், கரு வளர்ச்சியடைந்து அதற்குரிய கால அளவில் குழந்தை பேறாக உண்டாவது போல செந்நிறமான கண்களை கொண்ட திருமாலான அழகர் கோயில் கொண்டிருக்கும் ஆசூர் நாட்டில் உலகின் வேலியாக அமைந்திருக்கும் ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர் என்னும் மூன்று நீரையும் தன்னகத்தே கொண்டிருக்கும் கடலில் நீரை முகந்து மழை மேகமாக மாறிய மேகம் மழை தூறல்களையே தனக்குரிய கால்களாக கொண்டு மழைக்காலம் என்று சொல்லும்படியாக மழையை பெய்வித்தது. பாடல் எண் முப்பத்தி எட்டு. காவுக்கு இறைவனாகும் இந்திரன் ஏவர் பணி கொண்டு எழுந்த கார் கடலிற் படிந்து திருவிற்கோட்டி அடல் முக்கூடல் அரியுமாய் பூவுக்குயர்ந்த கலையின் மின்னோடு மேவி கமல தயனுமாய் புனலை தரித்து வரையிலேறி கனலை தரித்த சிவனுமாய் தாவி பறந்து பனிகள் பதுங்க கோவித்து எழுந்த கருடனும் தானேயாகி உலகுக்கு உரிமை ஊனேயாகி உயிருமாய் கோவிற் பெரிய வடமலேந்திரன் மாவிற் கறுத்துப் பொழிந்தபின் குளிறுகின்ற தன் கோன் களிற்றினில் வெளிறுகின்றது வானமே. இதனுடைய பொருள், மருத நிலத்தின் இறைவனான இந்திரன் மேகத்திற்கும் தலைவனாவான். அவனுடைய சொற்களை கேட்டு மழை பொழிவதற்காக எழுந்து கடலில் நீரை முகந்து கொண்ட கார் மேகம் வானில் வானவில்லை தோற்றுவித்தால் முக்கூடலில் கோயில் கொண்டு விளங்கும் திருமாலாகியது தாமரை மலரில் வீற்றிருக்கும் பிரம்மனின் நிறத்தில் மின்னல் மின்னியதால் பிரம்மனாகவும் ஆனது. நீரை சுமந்து கொண்டு மலை சிகரங்களில் படித்து மின்னல் மின்னுவதால் கங்கையினையும் கனலையும் ஏந்திய சிவனாக காட்சியளித்தது. விரைவாக வானத்தில் பரவுவதால் அச்சம் கொண்டு பாம்புகள் பதுங்கியதால் மேகம் கருடனாகவும் ஆனது. உலகில் வாழும் உயிர்களுக்கெல்லாம் உணவாகவும் உயிராகவும் ஆகியது. அரசர்களுள் பெரியவனாகிய வடமலேந்திரனின் போர் யானைகளை விட கருமை நிறம் கொண்டு எழுந்து மழையை பெய்வித்த பின்பு ஒலி எழுப்பும் இந்திரனுடைய வெண்மையான ஐராவத யானை போல வானம் வெளுத்து தோன்றியது. பாடல் எண் முப்பத்தி ஒன்பது. ஆற்றுவரவு. பாயும் கருட பரியார் முக்கூடலிலே காயும் பொறுப்பென் களப தன பொறுப்பே சாயும் புனலமுத தாரை குளிர குளிர தோயும் பொறுப்பர் கலை தோய் தீரந் தோயாரே. இதனுடைய விளக்கம், பறந்து செல்லும் கருடனை வாகனமாக உடைய திருமாலுக்குரிய முக்கூடல் நகரில் வெம்மை உடைய குன்றுகள் என்று சொல்லப்படுபவை எல்லாம் வாசனை பொடிகள் பூசப்பட்ட மகளிர்களின் கொங்கைகளாகிய குன்றுகளை தவிர வேறு இல்லை. வானில் இருந்து பொங்குகின்ற அமுதமாகிய மழையில் குளிர குளிர நனைகின்ற தலைவனின் உடைகள் ஈரமாயினவே தவிர அவர் மனதில் சிறிதும் ஈரமில்லை. பாடல் எண் நாற்பது. குறிஞ்சி. வானக்குரிசில் வள்ளலாய் வரை கோனை பரிசு கொள்ளலாய் வழங்குமாறும் புறப்பட்டே புனல் முழங்குமாறு திறப்பட்டே தான களிறு படிந்திட கொலை ஏன களிறு மடிந்திட தலையின் ஆரம் உந்தியும் பசுங் களையின் ஆரம் சிந்தியும் கானக் குளவி அலையவே மது பானக் குளவி கலையவே காட்டுச் சாதி வேரிற் போய் குறமோட்டு சாதி ஊரிற் போய் சேனை புரவி அழகனார் மறு கோனை பரவி அழகு பூந்தினையை வனத்தில் உதிர்த்து பாலை அனைய வனத்தை எதிர்ந்ததே.
வானவர்களின் தலைவனான இந்திரனின் நிறைந்த அருள் போல பொழிந்த மழைநீர் மலைகள் நிறைந்த பகுதிகளில் அருவியாக பெருகி வெள்ளமாக பெருக்கெடுத்து ஒலியுடன் பெருகிவர வெள்ளை நீரில் அகப்பட்டு மதம் கொண்ட யானைகள் நிலை தடுமாறின. கொல்லும் தன்மையுடைய ஆண் பன்றிகள் செத்து மடிந்தன. வெள்ளநீர் சந்தன மரக் கிளைகளையும் பசிய மூங்கில் மரங்களின் முத்தையும் அடித்து கொண்டு காட்டு மல்லிகை கொடிகள் வெள்ளத்தால் அலைக்கழிக்கப்படவும் தேன் கூடுகளில் அமர்ந்திருக்கும் தேனீக்கள் கலைந்து செல்லுமாறும் புகுந்தது. அதன்பின் குறிஞ்சி நிலக்குறவர்கள் வாழும் மேட்டு நிலத்தினில் புகுந்து குதிரை படைகளை உடைய திருமாலின் மருமகனான முருகனை வணங்கி தினை புனங்களில் முற்றி விளைந்த தினை கதிர்களில் இருந்த தினைகளை உதிரச் செய்து பாலை நிலத்தை ஒத்த வறண்ட நிலப்பகுதிக்குள் பெருக்கெடுத்து புகுந்தது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.